வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம நிதியமைச்சர் பேர் என்னடா? நிதியமைச்சர் பேர் என்ன? நிர்மலா சீதாராமன். அந்த அம்மா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இனி உன் டவுசர் நிறைய பணமாக நிறைஞ்சு கொளிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா? ஆ? அப்படித்தான் இனிமேல் வந்துக்கிட்டு ஒவ்வொருத்தர் சின்ன பசங்க டவுசர்லேயும் பணமாக நிறைஞ்சு கொளிக்க போகுது, அதனால் யாரும் ஆட்டையை போடாமல் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. சரியா? அந்த அம்மா சொன்னது உண்மையில நடக்க போகுதா? ஜிஎஸ்டிங்கிற என்ன பண்ணிருக்க, சரக்கு சேவை வரி, குட் அண்டு சிம்பிள் வரி அப்படின்னு இப்போ புதுசாக ஒரு பொருளையை கிளப்பியிருக்காங்க. குட் அண்டு சிம்பிள் வரியாம். அப்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் குட் அண்டு சிம்பிள் வரி இல்லை அப்படிங்கிறத உனக்கு ஒத்துக்கிறாங்கல்ல? ஆ, ஒத்துக்கிறாங்கல்ல? இப்போ எத்தனை பர்சன்டேஜாக வரி இருந்துச்சு? 5, 12, 18, 28, 4 வகையாக போட்டு உன்னை ராவு ராவன் ராவணாங்கல்ல. இப்போ எத்தனை வகையாக வரப்போகுது? 5, 12. அப்போது இந்த 18ம் இந்த 28ம் உன் மேலே புடுங்கினாங்கல்ல வரி, உப்பு புளி மிளகா எல்லாத்துலேயும் காசை பிடுங்கினாங்கல்ல, அதுக்கு டாக்ஸ் ரீஃபண்ட் தரப்போகிறாங்களா? ஆ, இவ்வளோ காசை 11 வருஷமாக அடித்து பிடுங்குனீங்கல்ல, அந்த காசில் அதில் இதை உங்களுக்கு எல்லாத்துக்குமும் நம்ம பிரதமர் சொன்னார்ல, 56 இன்ச்சு எல்லாத்தோடைய அக்கௌண்ட்லேயும் 15 லட்ச ரூபா பணம் போட போகிறேன்னு, அந்த மாதிரி எதுவும் பணம் போட போகிறாங்களா? அப்போது இந்த சீர்திருத்தத்தை காங்கிரஸ் கவர்மெண்ட்டு கொண்டுட்டு வந்து, ராகுல் காந்தி கவர்மெண்ட்டு கொண்டுட்டு வந்து இவங்க குறைச்சிருந்தாங்கன்னா அதில் ஒரு நன்மை இருக்குது, அப்படித்தானே? நீ சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எடப்பாடி யாரை திட்டுறாரு? ஸ்டாலினை திட்டுறாரு. சரியா? ஸ்டாலின் யாரை திட்டுறாரு? எடப்பாடியை திட்டுறாரு. எடப்பாடி என்ன பண்ணாருன்னா, ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டை கொண்டுட்டு போய் எங்கே அடமானம் வச்சுட்டு வந்துட்டாரு? டெல்லியில் அடமானம் வச்சுட்டு வந்துட்டாரு, சத்தம் போடுறாரு. அப்போது ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நன்மைக்காகத்தான் 2 கட்சிகள் பெரிய அளவுக்கு சண்டை போடுது, அரசியல் சண்டை, அப்படித்தானே? அப்போ டெல்லியில் பெரிய கட்சி எது? காங்கிரஸ் மட்டும் பிஜேபி. அப்போ பிஜேபி என்ன சொல்லுது? காங்கிரஸ்காரங்க கொண்டுட்டு வந்தனால தான் இந்தியாவே நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லுது. ரைட்டா? காங்கிரஸ் என்ன சொல்லுது? பிஜேபி வந்தனால ஒட்டு மொத்தமாக தமிழ் இந்தியாவோடைய மதிப்பே நாசமாக போச்சுன்னு சொல்லுது. இப்படி தானே சண்டை போடுறாங்க. ஆனால் கடந்த 11 வருஷமா 12 வருஷமா கவர்மெண்ட்ல இருக்கிறது யாரு? மத்தியில் அங்கே மேலே இருக்கிறது யாரா? மோடியா ராகுலா?
மோடி. அப்போ 10 வருஷமா நிதியை தாக்கல் பண்ணின லேடி பேர் என்னது? நிர்மலா சீதாராமன். அப்போ வரியெல்லாம் அதிகமாக விதிச்சது யாரு? 5, 12, 18, 28ன்னு போட்டு மிதிச்சது யாரு? நிர்மலா தானே. இப்போ வரியை குறைச்சது யாரு? நிர்மலா தானே. எத்தனை எத்தனையா குறைக்கிறாங்க? 5, 12. சரியா? அப்போ நீ பண்ணினது தப்பு. 12 வருஷமா 18 மற்றும் 28% வரியை போட்டது நீ தானே, நீ தானே. அப்போ 18 28ன்னு போட்ட போது நீ என்ன சொன்ன? வரி பயங்கரமாக பெருகும், மக்கள் சூப்பராக நல்லா இருப்பாங்க, தாறு மாறான வளர்ச்சி உண்டாகும், அப்படி இப்படின்னு வண்டி ஓட்டினது யாரு? நீ தானே. இப்போ வண்டி ஓட்டியிருக்கிறாங்களா? எல்லாம் டவுசர்லாம் கிழிஞ்சு போய் தையல் கூட போடுறதுக்கு ஊசி வாங்க முடியாத அளவுக்கு அதில் பாதாளத்தில் இந்தியாவோடைய பொருளாதாரம் படுகுழியில் விழுந்துருச்சு. அதை உலக நாடுகள் ஃபுல்லாக உட்காந்து உட்காந்து காரி துப்பவும் இப்போ என்ன பண்ணிட்டீங்க? யாருக்கும் தெரியாமல் தீபாவளி பரிசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் 5, 12 தான் வைக்க போறேன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ 18 28 இல்லை. சரியா? இது வரைக்கும் நீ வாங்கின 18க்கும் 28க்கும் எங்களுக்கு ரீஃபண்டு என்ன தரப்போற அப்படின்னு எல்லாம் கேட்பாங்கல்ல. அப்போ 18ஐயும் 28ஐயும் போட்டது தப்புன்னு நீ ஒத்துக்கணும்ல. இன்னைக்கு என்ன வாயில பயங்கரமா பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படி கேட்டதுக்கு நிர்மலா சொன்ன வடை என்ன தெரியுமா? பொய் வடை. நாங்கள் அப்படித்தான் வரியை குறைக்கலான்னு இருந்தோம், இடையில கோவிட் வந்துருச்சு. கோவிட் வந்துட்டனால எங்களால் ஒன்றும் பண்ணல. எங்கே பிடிச்சி எங்கே தூக்கி எங்கிட்டு சொருகிறாங்க பாரு. ஏன் கோவிட் வந்தனால உனக்கு என்ன இது நட்டமா போச்சா? கோவிட் வந்தனால உனக்கு என்ன நட்டமா போச்சு? எல்லா பையனும் வீட்டில் முடங்கிட்டாங்க. நீ எதுவும் பொருளாதார எக்கனாமிக்கல் சோர்சஸ் எதுவும் உதவி செஞ்சிக்கியா? ஒவ்வொரு ரேஷன் கார்டுலையும் வந்து ஒவ்வொரு கார்டு குடும்பத்துலேயும் 50,000 50,000 பணம் போட்டியா? ஒரு நாள் நான் எச்ச கையில் காக்கா விரட்டினீங்களா? இல்லை இல்லை. நம்ம மாநில கவர்மெண்ட் எவ்வளோ கொடுத்துச்சு? 4000 கொடுத்துச்சு. ரைட்டா? இது இல்லாமல் அரிசி பருப்புலாம் கொடுத்துச்சு. அந்த அரிசி பருப்புக்கு தான் ஒட்டு மொத்த காசுமே திவாலாகி போச்சா? பிரதமர் என்ன சொன்னார்? டிங்கு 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 டிங்குன்னு மணி அடிக்க சொன்னார். கோவிட் ஓடிடுமாண்டா காலங்காத்தால. சாயந்தரம் 12 மணிக்கு மணி அடிச்சா காலையில் ஓடிடுமாண்டா. உலக நாடே பார்த்து பயந்துச்சு மோடியோட அறிவிப்பை பார்த்து. என்னடா மணி அடிக்க சொல்கிறாங்களே, அப்படி மணி அடிச்சவன் கோவிட் ஓடிடுச்சாடா? எந்த அளவுக்கு சிறப்பாக இந்திய மாநிலங்களை சிறப்பாக கையாண்ட மாநிலம் எது? தமிழ்நாடு. அந்த அளவுக்கு ஐசோலேஷன் பண்ணி எல்லாரையும் பாதுகாத்து மருந்து மாத்திரைகளை கொடுத்து அவ்வளவு செலவுகளுக்கு மத்திய அரசு நிதி கொடுத்துச்சா மாநிலத்துக்கு? ஒண்ணுமே இல்லை. ஆனால் பழியை தூக்கி கோவிட் மேலே போட்டுருச்சு இந்த அம்மா.
சரியா? போட்டனால தான் எங்களுக்கு ஃபண்டே இல்லை, பத்தாம போயிடுச்சுன்னு. சரி, ஓகே. இப்போ கல்வி நிதி இருக்குல்ல, 2148 கோடி கல்வி நிதி இருக்குல்ல, அதை இந்த அம்மா கொடுத்தாங்களா எங்கள்கிட்ட நம்ம ரிட்டர்னு? உனக்கு ஸ்காலர்ஷிப் பணம் ஏறிச்சாடா? 8வது படிச்சையில் மகாத்மா காந்தியில், மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியில் தானே நீ படித்த? 8வது வரைக்கும் உனக்கு ஸ்காலர்ஷிப் பணம் எவ்வளவு? 1வதுக்கு 500, 2வதுக்கு 500, 3000, இது வரைக்கும் உனக்கு வந்து ஒரு 6000 ரூபா பணம் போடணும். சரியா? போட்டாங்களாடா? ஃபண்டே போடலை. இப்போ உனக்கு இங்கே ஸ்கூலில் படிக்கிற 9வதுக்கு அங்கே ஃபண்டு போட்டிருக்காங்களா? ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் கொடுத்துருக்காங்களா? அந்த அமௌண்ட்டில் யாருக்கிட்ட இருக்குது? நிர்மலா கிட்ட இருக்குது. கொடுக்கணுமா வேண்டாமா? 2151 கோடி இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காருல்ல. மாநில முதலமைச்சரும் கேட்குறாரு, நிதியம் இது கல்வி அமைச்சரும் கேட்குறாருல, மகேஷும் கேட்டால, கொடுத்தீங்களா? மெட்ரோவுக்கு நீங்கள் கொடுத்துருக்கூடிய காசு எமுட்ரா? ரயில் போகுது பாரு, ஜர்ரு ஜர்ரு ஜர்ருன்னு மெட்ரோ ரயில். எவ்வளோ காசு வரும்? முட்டை, இந்த கோழி முட்டை இருக்குது தெரியுமா? அந்த கோழி முட்டை ஒரு ரூபாய் காசு கொடுக்கல. இதில் வந்த வித்தாரத்தில் வந்துக்கிட்டு இங்கே வந்துட்டு நம்மக்கிட்ட என்ன பண்ணுறீங்க? வாய் வக்கனா லப்பர் நல்லா இழுத்து இழுத்து அடிக்கிறீங்க. மிகப்பெரிய அளவிற்கு பணப்புழக்கம் பயங்கரமாக ஏற்பட போகிறது. நிர்மல் டவுசரில் வந்து இந்த பக்க பையில் அந்த பக்க பையில் 10,000 20,000 நிரம்பி வழிய போகிறது. உன் சட்டை பையிலையும் நிறைய பணம் வர அப்படின்னு எவனா நம்புவானாடா? உன் சட்டையில் எவ்வளோ பணம் வச்சிருக்க? எவ்வளோ பணம் வச்சிருக்க? ஒரு 4 நாள் காசு கூட கிடையாது. இதே மாதிரி தான் இந்த தரித்திரம் தான் உனக்கு இந்த கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் இருக்கும். சரியா? அதனால இங்கே முதலமைச்சர் என்ன சொன்னார்? இப்போ இன்னைக்கு பேப்பர்ல என்ன சொல்லியிருக்காரு? தொகுதி மேம்பாட்டு நிதி எத்தனை கோடி சொல்லியிருக்காரு? 10 கோடி. இதுக்கு முன்னாடி எத்தனை கோடி கொடுத்தாங்க? 3 கோடியை ஒழுங்கா கொடுத்தாங்களா? அதுவும் கொடுக்கல. அந்த தொகுதி மேம்பாட்டு நிதியை குறைக்க போறாங்களாண்டா. கொடுக்குற மூணையும் குறை அடி வயிற்றுல அடிச்சு புடுங்குவாங்க தெரியுமா? அந்த மாதிரி அடிச்சு புடுங்கிவிட்டு இப்போ பாலாறு ஓட போகிறது, தேனாறு போட போகிறது, அனைவரும் உங்களது நாக்கை கொண்டுட்டு வந்து அதில் வைத்து நக்குங்கள் அப்படின்னு சொன்னா கேட்குறவன் ஏதாவது கேன பயலா இருந்தால் கேப்பையில நெய்வடின்னு சொல்லுவான்லடா. ஏ என்னையா வந்துட்டு நிர்மலா வந்து இவ்வளோ மோசமாக பேசுகிற அப்படின்னு சொன்னால், அங்கே தூத்துக்குடியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி குடும்ப குட்டியெல்லாம் காலி ஆயிட்டாங்க. எல்லாத்து வீட்டுக்கும் தண்ணி பூந்துருச்சு. இந்த அம்மா எங்கடா வந்துச்சு? எங்கே வந்து உட்காந்துக்கிட்டு கோயிலில் வந்து உட்காந்துட்டு ஐயர்கிட்ட புனஸ்காரம் பண்ணிட்டு, கோயிலில் போடக்கூடிய உண்டியல் பைசா எல்லாத்தையும் எதில் போடுங்கோ? பகவான் ஐயருடைய தட்டில் போடுங்க. உண்டியலில் மட்டும் போடாதீங்க, ஹெச்ஆர்என்சியில் போடாதீங்க. உண்டியல் யாராக்கு வச்சது? பெருசாக உண்டியலுக்குள்ள பூட்டு போட்டு சீல் வச்சிருக்குள்ள உண்டியல் கோயிலுக்குள்ள, அந்த உண்டியலை வச்சது யாரு? தமிழ்நாடு முதலமைச்சர். ரைட்டா? தட்டு வச்சிருக்கான் பாரு, கோயிலில் மணியாட்டுறான் பாரு, சிம்பிள் தட்டு ஒன்று வச்சிருக்கான் பாரு. அவன் வச்சிருக்கிறவன் யாரு? பார்ப்பான். அதில் போய் காசு போடு, இதில் காசு போடாதுன்னு சொல்றது யாரு? ஒரு நிதி மந்திரி. இப்படி இருந்தால் இந்த நாடு உருப்படுமா? அந்த காசு யார்கிட்டடா போகும்? அந்த காசு தட்டில் போடுற காசு யாருக்கிட்ட போகும்?
யார்கிட்ட போகும் அந்த காசு? அவன் எடுத்து டவுசரில் மாட்டிக்கிட்டு போயிடுவான்ல. ஆனால் உண்டியலில் போட்ட காசு என்ன ஆகும்? உண்டியலுக்கு மேலே என்ன இருக்குது? சிசிடிவி கேமரா இருக்குது. ஒன்று ஒருத்தனும் ஆட்டையை போட முடியாது. எல்லாம் காசு பணமெல்லாம் கரெக்டாக எண்ணி கஜானாவுக்கு போயிடும். எங்கே? தமிழக அரசுடைய கோயில் நிதி இருக்குது பற்றியில், கோயில் கருவூலத்துக்கு போயிடும். அந்த காசு என்னவா மாறும்? கோயிலுக்கு அங்கே வரக்கூடிய பக்தர்கள் இருக்கிறாங்கல்ல, முதலமைச்சர் அறிவிக்கிறார்ல, 3 வேளை அவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும்னு. யார் வீட்டு காசுல? முதலமைச்சர் வீட்டு காசுல அறிவிக்கிறாரா? பக்தர்கள் கொடுத்த காசுல பக்தர்களுக்கு சாப்பாடு. டாய்லெட் இருக்குல்ல, அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் அவசர இயற்கை உபாதை சுகாதாரமான டாய்லெட்டு கட்டி தரப்படும். சுத்தமாக குடிநீர் இருக்குல்ல குடிக்கிறதுக்கு, அதை ரெடி பண்ணி தரப்படும். இல்லை அந்த நிழல் கொடை இருக்குல்ல, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தாய்மார்கள் ரெஸ்ட் எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் வசதிகளையும் கோயிலில் நாங்கள் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தானே அந்த ஃபண்டில் தானே பண்ணி தராங்க. அது இல்லாமல் மிச்ச ஃபண்ட், எக்ஸஸ் ஃபண்டை என்ன பண்ணுறாங்க? பக்கத்துலேயே பாலிடெக்னிக்கு காலேஜ்னு கட்டி வைக்கிறாங்க. உடனே இந்த பழைய பழனிசாமி இருக்கார்ல, என்ன சொன்னார்? போச்சு போச்சு, கோயில் ஃபண்டை எடுத்து காலேஜ் கட்டிட்டாங்கன்னு சொல்லி எல்லாம் கழுவி கழுவி ஊத்துனாங்களா? கடைசியில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு? கோயில் ஃபண்டை எடுத்து கல்வி நிதி கல்விக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லிருச்சு. இவ்வளோ விஷயம் நடக்கக்கூடிய அந்த உண்டியலில் போடக்கூடிய பணத்தை ஒரு நிதி மந்திரி போடாதேன்னு சொல்கிறாங்க. யாருக்கிட்ட போடணுமா? பார்ப்பானுக்கு அறுத்து கட்டணுமா? அவங்ககிட்ட போடுன்னு சொன்னா இந்த அம்மா சூப்பர் நிதி மந்திரியா? என்ன அதுக்கு பேர் சொல்லிக்கிறாங்க? என்ன சொல்லிக்கிறாங்க கேட்டேன்னா, குட் அண்டு சிம்பிள் வரியாம். இதுக்கு முன்னாடி 11 வருஷமா குட் அண்ட் சிம்பிள் வரி எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டான். எதிர்கட்சி என்ன சொல்லுது? Gabbar Singh takes, Gabbar Singh takes. என்ன சொல்றது? ஊரை ஏமாத்துற வேலை அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால வரி பகிர்வுக்கு தெரியுமா? வரி பகிர்வு இருக்குல்ல, எங்கள் மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய ஃபண்ட் இருக்கு தெரியுமா? அதை கரெக்டாக கொடுத்துருமா, சரியா? வேற எதுக்கு எந்த கதையுமே நீ என்கிட்ட பேசாத. ஏன்னா உனக்கு ஸ்காலர்ஷிப் வந்துருச்சா? வந்துச்சா விளையாடா? வரல சொல்கிறான். அம்மா எனக்கு தர வேண்டிய பைசாவை தயவு செய்து தந்துருமா, உன்னுடைய ஓலா கதையை வேற எங்கிட்ட போய் உருட்டுமான்னு சொல்லு. சொல்றா, அம்மா எனக்கு தர வேண்டிய ஸ்காலர்ஷிப்பை தயவு செய்து கொடுத்துருமான்னு சொல்லு. சொல்லு, உனக்கு தர வேண்டிய பைசா வந்துச்சா இல்லையா சொல்லு. எனக்கு தயவு செய்து என் பணத்தை கொடுத்துருமா, எனக்கு தர வேண்டிய கல்வி உரிமை தொகையை கொடுமான்னு சொல்லு. மத்திய மந்திரி அவர்களே, எனக்கு தர வேண்டிய கல்வி உரிமை தொகையை தயவு செய்து கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லு.
மத்திய மந்திரி அவர்களே, எனக்கு தர வேண்டிய
சத்தமாக சொல்லு, அந்த அம்மா காதில் விழுகாது. எவ்வளவு சத்தமாக நாங்கள் சொல்கிறோமோ அதுவே காதில் விழுகலை. நீ சொல்கிறது பூச்சி மாதிரி இருக்குது. இன்னும் சத்தமாக சொல்லு. மத்திய மந்திரி அவர்களே, எனக்கு தர வேண்டிய கல்வி உதவி தொகையை சீக்கிரம் கொடுத்து விடுங்கள்னு சொல்லு.
மத்திய அவர்களே, எனக்கு தர வேண்டிய
மத்திய மந்திரி எந்த மந்திரிடா? நிதி மந்திரி.
நிதி
ஆ, சீதாராம் யெச்சூரியா. மத்திய நிதி மந்திரி இவங்க அந்த அம்மா பேர் என்னடா? நிர்மலா. நிர்மலா பாட்டி அவர்களே சொல்லு. உனக்கு ஆயா தான் அந்த அம்மா. ஆ சொல்லு, ஆயா நிர்மலா ஆயா எனக்கு தயவுசெய்து பணத்தை கொடுத்துருமான்னு சொல்லு. சொல்கிறா, உனக்கு பணம் வந்துச்சா இல்லையா கேளு. உனக்கு தர வேண்டிய பணம் தானே, தர வேண்டிய ஃபண்டு தானே, கேளு. கேளுடா, டைம் ஓடிட்டு இருக்கு. ஃபண்டு கொடுத்துருமான்னு சொல்லு. ஃபண்டை தயவுசெய்து கொடுத்துருங்கம்மான்னு சொல்லு.
ஃபண்டை தயவு செய்து கொடுத்துருங்க. பாய்.